கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ணாவையும் இந்துமதியும் வந்து இன்றைக்கி ராத்திரி கண்டிப்பாக நீங்கள் தங்கி தான் ஆகணும் அப்படின்னு இந்துமதியோட அப்பா சொல்லவும் இது கெட்டதுமே புவனா எரிச்சலோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனாவை அவங்க அம்மா வீட்டுக்கு வரவழைச்சிடவும், அதாவது திவாகருக்கு வந்து ஜெயந்தி வந்து இந்த மாதிரி விஷயத்த சொல்லிட்டாங்க. இதனால திவாகர் பார்த்தோம்னா அவங்க புவனாவோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, புவனா நான் அரை மணி நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால புவனாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து கர்ணா கிட்ட சொல்கிறாங்க, மாமா இன்னைக்கு நீங்கள் இருந்தே ஆகணும் அப்படிங்கும்போது இங்கே பாரு புவனா, இன்னைக்கு நான் இருந்துட்டு நாளைக்கு தான் வருவேன், போ நீ சீக்கிரமாக கிளம்பு அப்படிங்கவும் புவனாவும் மனசே இல்லாமல் அவங்க கிளம்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நம்ம விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு. அப்போ இந்துமதி வந்து புவனாவை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன புவனா, நீ போட்ட திட்டம் எல்லாமே வந்து பாலா போச்சுதா பாத்தியா, நீ வந்து கூட பிரயோஜனம் இல்லாமல் ஆகி போச்சுது, நாங்கள் இன்னைக்கு இங்கே இருந்துக்கிட்டு நாளைக்கு தான் வருவோம் அப்படின்னு சொல்லவும் புவனாவும் திட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ஜெயந்தி கிட்ட திவாகர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவ வந்துட்டாலும் இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இருங்க நான் பாய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே புவனா வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே அவங்க அம்மா கிட்ட போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏமா உன்னால சமாளிக்கவே முடியாதா, எதுக்குமே என்ன உடனடியாக வர சொன்னேன் அப்படின்னு கேட்டு சண்டை போட்டுட்டு இருக்கவும் ஜெயந்தி வந்துருந்தாங்க. இது எல்லாத்துக்கு காரணம் நான் தாண்டி அப்படின்னு புவனா கிட்ட சொல்லவும் புவனா ஜெயந்தியை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, அக்காளுக்கு நம்ம போன விஷயம் தெரிஞ்சு போச்சு போலுக்கு, அதனால தான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படிங்கவும் உடனே ஜெயந்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அம்மா பொண்ணு இந்த மாதிரிக்கு திட்டம் போட்டு நேராக அங்கே போயிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜெயந்தி வந்து பார்த்தோம்னா திவாகர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரியா வந்துட்டு அப்படிங்கவும் அப்போ வந்து திவாகர் வந்து வராங்க. வந்ததுமே புவனாவை போட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ எதுக்காக இப்போ அங்கே போன அப்படின்னு சொல்லும்போது என்ன மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, என்னது இல்லை மாமாங்கிற, எதுக்காக நீ போனேன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும் அப்படிங்கும்போது, இல்லை மாமா நான் மறு வீட்டெலாம் நான் பார்த்ததே கிடையாதா, எப்போவுமே இந்த வீட்டிலே இருக்கிறேன்னா எனக்கு போர் அடிச்சுது, அதனால தான் மாமா மறு வீட்டில் அங்கே என்னென்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்க்கறதுக்காக நான் போனேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு உன் மனசில் வேண்டாத ஆசையெல்லாம் நீ ஏதாவது வச்சிருந்தேன்னா அதெல்லாம் இதோட மூட்டை முடிச்சு கட்டி போட்டுரு, இங்கே பாருங்கத்த உங்களுக்கு தான் சொல்கிறேன், இனிமேல் புவனா எங்கேயாவது எனக்கு தெரியாமல் யாரு கூடயாவது அங்கே போனால் இங்கே போனான்னு சொல்லிக்கிட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதுதான் உனக்கு ஃபஸ்ட்டு லாஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா புவனாவோட அம்மா வந்து புவனாவை வாடின்னு சொல்லிட்டு அவங்க இழுத்துட்டு போகிறாங்க. இப்போ ஜெயந்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி இல்லாமல் திட்டம் போட்டு வச்சிருக்கிறீங்க அம்மாவும் பொண்ணும், கர்ணா கிட்ட இருந்து இந்துமதியை பிரிச்சுட்டு இவ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக எல்லா முயற்சியும் பண்ணிட்டு இருக்கா போலுக்கு, நான் எதுக்காக இருக்கிறேன்னு அப்படி விட்டுருவேனா என்ன, இந்துமதி மாதிரிக்கு ஒரு நல்ல பொண்ணு கர்ணாவுக்கு எங்கே தேடினாலும் கிடைக்க மாட்டா, அப்பேற்பட்டவளை நீ வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டு அந்த இடத்துக்கு நீ வரலான்னு சொல்லிட்டு அம்மா மகளும் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்காளுவோ, உங்களை பாரு இன்னும் நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி போகவும் அடுத்துங்க பார்த்தோம்னா கர்ணாவையும் இந்துமதி தான் காட்டுறாங்க. அப்போ ரெண்டு பேரும் வந்து ஒரே ரூமில் இருக்கவும் உடனே வந்து இந்துமதி வழக்கம் போல் கட்டில் போய் படுத்துக்கிட்டு தாங்க. அப்போ வந்து கர்ணா கீழே படுக்கிறதுக்காக போகவும் அப்போ இந்துமதி வந்து சொல்கிறாங்க, இப்போ எதுக்காக நீ கீழே படுக்கிற, வந்து வேணா கட்டிலே படுத்துக்கோ அப்படிங்கவும், என்ன திடீர்னு எனக்கு கட்டில் படுக்க சொல்கிற அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப குளிர் எடுக்கிற மாதிரிக்கு இருக்குது, அதனால தான் உன்னை கட்டில் படுக்க சொன்னால் வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கவும், வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் எப்போவுமே நான் தரையில தானே படுக்கிறேன். இன்னைக்கு நீ கட்டில் இடம் கொடுப்ப, நாளைக்கு அது மாதிரி தருவியா? நாளைக்கு நாங்கள் போய் நான் தரையில தானே படுத்து கிடக்கணும், அதே மாதிரிக்கு நான் தரையிலே படுத்து கிடக்குதம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே கர்ணா வந்து கீழே வந்து அவங்க பாயை விரித்து படுக்கிறாங்க. அப்போ இந்துமதி வந்து பார்த்தோம்னா அவங்க கட்டில் படுத்துக்கிட்டே அவங்க கர்ணாவை பார்த்துட்டு இருக்கவும் கர்ணா வந்து தூங்குன மாதிரிக்கு இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு கர்ணா வந்து கண் முழிச்சு பார்க்கும்போது அப்போ இந்துமதி அவங்கள பார்த்துட்டு இருக்குது. அவங்க பார்த்துட்டுதாங்க, ஐயோ நம்மளை பார்த்துட்டானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே இந்துமதி வந்து டக்குன்னு கண்ணை மூடிக்கிட்டுதாங்க. இதை பார்த்த கர்ணா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. உடனே கர்ணாவும் இந்துமதியும் கிளம்புறாங்க. அப்போ கர்ணா வந்து இந்துமதி அப்பா கிட்ட சொல்றாங்க, சரி மாமா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லும் போது, சரி மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து மறு வீட்டுக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் சொன்னதுக்காக நீங்கள் ராத்திரி இங்கே தங்குறதுக்கு ஒத்துக்கிட்டீங்க. நீங்கள் வசதியான வீட்டு பையன், ஆனால் இந்த வீட்டில் வந்து நீங்கள் தங்குறதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லவும், அடிக்கடி நீங்களும் இந்துமதி இங்கே வரணும் அப்படிங்கும்போது சரிதான் மாமா நாங்கள் வாரோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி தீபா போய் பார்க்கும்போது அப்போ இந்துமதியோட அத்தியா அங்கே போகிறாங்க. இங்கே பாரு இந்துமதி, தீபாவுக்கும் அந்த கார்த்திக்கும் சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணுற வழியை பாரு. ஏன்னா தீபா வயிற்றுல உள்ள குழந்தைய ரொம்ப நாளைக்கெல்லாம் நம்ம மறைச்சி வைக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நம்மளே மறைச்சாலும் சரிதான், ஆனால் அவள் வயிறு காட்டி கொடுத்துரும். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் அக்காளுக்கு கல்யாணம் பண்ணுற வேலையை நீ பாரு அப்படின்னு இந்துமதி கிட்ட வந்து அவங்க அத்தை சொல்லவும் உடனே இந்துமதியும் சரியத்தை நான் சீக்கிரமாகவே வந்து பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு நான் அக்காவுக்கும் நான் கார்த்திக் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கவும் இப்போ தீபா வந்து இந்துமதியோட கையை பிடிச்சிட்டு சொல்கிறாங்க, எங்கள் பாரு இந்துமதி, உன்னை தான் நான் மலை போல் நம்பியிருக்கிறேன், சீக்கிரமாகவே வந்து பணத்தை ஏற்பாடு பண்ணி எனக்கும் கார்த்திக்கும் நீ கல்யாணம் பண்ணி வச்சிரு அப்படின்னு சொல்லும் போது, அக்கா நீ கவலைப்படாதக்கா, கண்டிப்பாக சீக்கிரமாகவே வந்து உனக்கும் கார்த்திகை கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடுமே நான் பண்ணுறாங்க, பணத்தோடு நான் வராங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கிளம்புறாங்க. அடுத்ததாக இந்துமதியும் கர்ணாவும் வந்து அவங்க கிளம்பி பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது அப்போ இந்துமதி வந்து கர்ணாவுக்கு ரொம்பவே நன்றி சொல்லவும், எதுக்காக இப்போ எனக்கு நன்றி சொல்லிட்டு இருக்க அப்படிங்கும்போது, இல்லை உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நீ வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட எல்லாம் எந்த அளவுக்கு நீ பழகுன, எங்கள் அப்பா வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாரு, எங்கள் அப்பாவுக்காக தான் இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அவரை நீ சந்தோஷப்படுத்தினா அதுக்காக தான் உனக்கு நான் thanks சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே கர்ணாவும் சரி சரி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமா பார்த்தோம்னா இந்துமதி கர்ணாவும் வீட்டுக்கு வந்ததுமே உடனே ஜெயந்தி வந்து அவங்க தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க இந்துமதியை. என்ன இந்துமதி இப்போ உனக்கு சந்தோஷம் தானா மறு வீட்டுக்கு போயிட்டு வந்ததில்ல அப்படிங்கும்போது, அக்கா உண்மையிலே வந்து இதுக்கு வந்து நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கும்போது, ஏன் இந்துமதி அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா உங்களால தான் இது முடிஞ்சது, நீங்களும் பெரிய ஐயாவும் மனசு வைக்கலன்னா கண்டிப்பாக நான் மறு வீட்டுக்கு போயிருக்க முடியாது, அப்படி நான் மறு வீட்டுக்கு போகலைன்னா எங்கள் அப்பா வந்து ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாரு, அதனால நான் உங்களுக்கு தான் உண்மையிலே நன்றி சொல்லணும் உங்கள் ரெண்டு பேருக்கு அப்படின்னு சொல்லும் போது, என்னம்மா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, உங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாரா, அவர் பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்தார், அவர் சந்தோஷப்பட்டாரான்னு கேட்கும்போது ஆமாக்கா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.